ஐயா.
வாருங்கள், அமருங்கள்.
எனக்கு கடுமையான வயிற்று வலி, அத்துடன் வாந்தியும் மயக்கமும் வருகிறது.
எப்பொழுதிருந்து?
இன்று மதியம் சாப்பிட்ட சிறிது நேரத்தின் பின்.
என்ன உணவு சாப்பிட்டீர்கள்?
சோறும் கத்தரிக்காய் கறியும் கீரையும்.
மரக்கறிகளை எங்கே வாங்கினீர்கள்?
சந்தையில்.
கீரையையும் மரக்கறியையும் வெட்டும் முன் உப்பு நீரில் நன்றாக கழுவினீர்களா?
இல்லை.
நீங்கள் சாப்பிட்ட மரக்கறிகளினால் தான் உமது உணவு நஞ்சாகியுள்ளது. அதனால் தான் வயிறு வலிக்கிறது.
அப்படியா?
தோட்டம் செய்வோர் பயிர்களுக்கு கிருமி நாசினிகளை அதிகம் பயன்படுத்துகிறார்கள்.
அப்படியா ஐயா?
செயற்கை பசலை, இரசாயன பசலை பயன்படுத்தாத மரக்கறிகளை வாங்கி உண்பதே சிறந்தது. இல்லாவிடின் வீட்டுத் தோட்டத்தில் உங்களுக்கு தேவையான மரக்கறிகளை பயிரிடுங்கள்.
நன்றி ஐயா.